வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் விளாங்குறிச்சி டு காளப்பட்டி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. விளாங்குறிச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி 60 அடி அகலத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி 40 அடி நீளத்தில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 5.5 சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 19 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.